வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல சேமியா rava kichadi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அடுப்பத்தை வச்சுக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க, ரவையை வறுத்துக்குங்க. அதே கடாயில் சேமியாவையும் வறுத்துக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு தாளிச்சுக்குங்க. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. நாலு பச்சை மிளகாய் நீட் நீட்டாக அரிஞ்சு போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே பொடியாக நறுக்கின கேரட், பொடியாக நறுக்கின பீன்ஸ், பொடியாக நறுக்கின உருளைக்கிழங்கு மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. காயெல்லாம் நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ரவையும் சேமியாவையும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி தண்ணியிலே போட்டு
ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடிடுங்க.
நல்லா கலரி விடுங்க, கை விடாமல். அவ்வளோதாங்க, சேமியா rava kichadi ரெடிங்க.
எப்படி இருக்குடா? சேமியா உப்புமா நம்ம கிச்சடி பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க ஸ்கூலை விட்டு வந்தோடனே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களே வீட்டில் எப்படி இருக்குன்னு நீங்களே வீட்டில் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு.